அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான அஸ்வெசும தொடர்பான ஒரு செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிற ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வெசும முதலாம் கட்டம் மற்றும் இரண்டாம் கட்ட பயனாளர்களுக்கு வந்து இந்த ஜனவரி மாதத்திற்கான கொடுப்பனவுகள் வந்து வரவு வைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லி ஒரு செய்தி ஒன்று வந்து காலை வேளையிலிருந்து இப்போ வரைக்குமே வந்து பல இடங்களில் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அந்த வகையில் இந்த செய்தியை வந்து உறுதிப்படுத்தி கொண்டு சரியான முறையில் வழங்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இவ்வளவு நேரமும் நான் காத்திருந்து இந்த செய்தியை வந்து வழங்குறேன். குறிப்பாக இந்த செய்தி வந்து உண்மையா அப்படி இல்லாட்டி உண்மையிலேயுமே வரவு வைக்கப்பட்டிருக்குதா இல்லையா அப்படிங்கிறத வந்து சரியான முறையில் இந்த காணொலியூடாக உங்களுக்கு தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தன்னுடைய சேனல் பக்கம் நீங்கள் புதுசாக வாரீங்களா இருந்தால் Subscribe பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்போ நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜனவரி மாதம் 2026 இன்றைய தினம் 23ஆம் தேதி இன்னும் ஒரு காணொலியினூடாக உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த அஸ்வெசும முதலாவது கட்டம் மற்றும் இரண்டாம் கட்ட பயனாளர்களுக்கு வந்து இன்றைய தினம் வந்து ஜனவரி மாதத்திற்கான கொடுப்பனவு வந்து சிஸ்டத்தில், அதாவது உங்களுடைய அக்கௌண்ட்டில் இல்லாமல் உங்களுடைய சிஸ்டத்தில் வந்து வரவு வைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லி ஒரு செய்தியை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. உண்மையிலுமே நேற்றைய தினம் நான் ஒரு காணொலியை பதிவு செய்திருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் சபையில் இருக்கக்கூடிய அதிகாரியோட நேரடியாக வந்து தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு இந்த ஜனவரி மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு வந்து என்ன நடந்திருக்குன்னு கேட்ட சந்தர்ப்பத்தில் அவர் பதிவு செய்த ஒரு விடயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட அஸ்வெசும பயனாளர்களுக்கு, அதாவது முதலாவது கட்ட அஸ்வெசும பயனாளர்களுக்கு வந்து 2 வருடங்களுக்கு மாத்திரம் தான் கொடுப்பனவு கொடுக்கணும், அதற்கு பிறகு வந்து அவர்களுக்கு நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி அவர் தன்னுடைய அந்த குரல் பதிவு மூலமாக வந்து சொல்லியிருந்தார். அந்த காணொலியை கூட இப்போ நீங்க என்னுடைய யூடியூப் தளத்துக்கு போனாலும் கடைசியாக பதிவு செய்யப்பட்ட காணொலி அதை நீங்க வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்படி இருக்கிற நிலையில இன்றைய தினம் காலை வேளையில வந்து ஒரு செய்தியை பார்க்க கிடைத்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதத்திற்கான அஸ்வெசும இரண்டாம் கட்ட பயனாளர்களுக்கு வந்து அவர்களுடைய சிஸ்டத்துல வந்து கொடுப்பனவுகள் வந்து வரவு வைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லி சில இடங்கள்ல தகவல்கள் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அதே சந்தர்ப்பத்தில் நேரடியாக வந்து என்னுடைய இந்த அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் சபையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிகிட்ட தொடர்பு கொண்டு கேட்ட சந்தர்ப்பத்தில், ஆமா இரண்டாம் கட்ட பயனாளர்களுக்கு வந்து சிஸ்டத்துல வந்து வரவு வைக்கப்பட்டிருக்குது, இந்த கொடுப்பனவுகள் வந்து எதிர்வரும் 28ஆம் தேதி, அதாவது இம்மாதம் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி வந்து உங்களுடைய வங்கி கணக்குகள்ல இருந்து எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி ஒரு தகவலை வந்து சொல்லியிருந்தாங்க. அதே சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு கேள்வியாக இருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஸ்வெசும முதலாவது கட்ட பயனாளருக்கு வந்து கொடுப்பனவு வந்து நிறுத்தப்பட்டிருக்குதான்னு சொல்லி பல இடங்களிலுமே பல கேள்விகள் இருந்துச்சு. அது தொடர்பான பரவலான பல கருத்துக்கள் வந்து இருந்துச்சு. இது தொடர்பாக நேற்றைய தினம் நான் ஏற்கனவே பதிவு செய்த காணொலியில வந்து அந்த அதிகாரியோட பேசும்போது இதே விடயத்தை வந்து சொல்லியிருந்தாரு, இந்த கொடுப்பனவுகள் வந்து கிடைக்கிறது வந்து தாமதமாகும் அப்படின்னு சொல்லி. இப்படி இருக்கிற நிலையில தான் அந்த செய்திகளை வந்து சரியான முறையில் என்னுடைய யூடியூப் தளத்துல பதிவு செய்யப்பட்ட நிலையில இன்றைய தினம் இந்த காலை வேளையில இரண்டாம் கட்ட பயனாளர்களுக்கு வந்து அஸ்வெசும கொடுப்பனவுகள் வந்து சிஸ்டத்துல வரவு வைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லி ஒரு செய்தியை பார்க்கப்பட்ட அதே ஒரு 2-3 மணித்தியாலங்களுக்கு பிறகு இன்னும் ஒரு செய்தியை பார்க்க கிடைச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜனவரி மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் வந்து முதலாவது கட்ட பயனாளர்களுக்கும் இன்றைய தினம் சிஸ்டத்துல வரவு வைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லி ஒரு தகவலை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு.
இப்படி இருக்கிற நிலையில இது தொடர்பாக வந்து நான் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட பல காணொலிகள்ல என்னுடைய யூடியூப் தளத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற பயனாளர்கள் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஆமா எங்களுடைய கொடுப்பனவுகள் வந்து இந்த வரவு வைக்கப்பட்டிருக்குது, அதை நாங்கள் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி. ஸோ இப்படி இருக்கிற நிலையில என்னுடைய யூடியூப் தளம் மட்டும் இல்லாம ஃபேஸ்புக், டிக்டாக் இந்த எல்லா இடங்கள்லையுமே இந்த அஸ்வெசும தொடர்பான செய்திகளை பதிவு செய்யப்பட்ட நிலையில அங்க ஒரு சிலர் வந்து இந்த கமெண்ட்டை வந்து பதிவு செய்திருந்தாங்க. ஸோ இது தொடர்பாக தேடி பார்க்குற சந்தர்ப்பத்தில் இந்த ஜனவரி மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் வந்து உங்களுடைய சிஸ்டத்துல வந்து இந்த மாதம் 5ஆம் தேதியே வரவு வைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லி ஒரு தகவல் வந்து சொல்லப்பட்டிருந்துச்சு. ஆனா இது எந்த அளவுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. ஆனா இன்றைய தினம் வந்து இந்த ஜனவரி மாதத்திற்கான முதலாவது கட்ட பயனாளர்களுக்கும் வந்து அஸ்வெசும கொடுப்பனவுகள் வந்து சிஸ்டத்துல வரவு வைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. அதே சந்தர்ப்பத்தில் இந்த கொடுப்பனவுகள் வந்து எதிர்வரும் 28ஆம் தேதி, அதாவது இரண்டாம் கட்ட பயனாளர்கள் வந்து எப்போ கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்றாங்களோ அதே தேதியில வந்து நீங்களும் 28ஆம் தேதி வந்து உங்களுடைய வங்கி கணக்குகள்ல இருந்து நீங்க நேரடியாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று பதிவு செய்யப்பட்டிருந்துச்சு. எனவே இந்த செய்தி தொடர்பாக வந்து இப்போ எனக்கு உண்மையிலுமே வந்து என்னத்தை சொல்றது, எதை சொல்றது, எது உண்மையான தகவல், எது பொய்யான தகவல் அப்படின்னு சரியான முறையில தெரிந்து கொள்ள முடியாம இருக்குது. ஸோ ஒரு பெரிய ஒரு குழப்பமான நிலையில தான் நானுமே இருக்கிறேன். நீங்க என்னுடைய யூடியூப் தளத்தை தொடர்ந்து பார்க்கக்கூடியவங்க ஏதாவது ஒரு சில இடங்கள்ல எனக்குமே பிழை ஏற்பட்டிருக்கலாம். அப்படி இருக்கிற நேரத்துல நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்க விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஏதாவது ஒரு பிழையான தகவலை பதிவு செய்யப்பட்ட நிலையில அதை சரியான முறையில நேர்மையாக்க நான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நீங்க கமெண்ட்ல பதிவு செய்தீங்கன்னா அந்த கருத்துக்களை வந்து நான் ஏற்றுக்கொள்வேன். இதற்கு முன்னரும் அப்படியான கருத்துக்களை நான் ஏற்றுக்கொண்டு சரியான முறையில் தொடர்ந்து உங்களுக்கான தகவல்களை வழங்கி கொண்டிருக்கிறேன். எனவே நேற்றைய தினம் நான் வழங்கிய தகவல்கள் எந்த அடிப்படையில வந்து என்ன ஆகிடுச்சு எனக்கால எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஆனா இன்றைய தினம் பார்க்கக்கூடியது இறுதியான முடிவு வந்து ஜனவரி மாதத்திற்கான முதலாம் கட்டம் இரண்டாம் கட்ட பயனாளருக்கு வந்து கொடுப்பனவுகள் வந்து சிஸ்டத்துல வரவு வைக்கப்பட்டிருக்கிறதா. இந்த கொடுப்பனவுகளை வந்து எதிர்வரும் 28ஆம் திகதி உங்களுடைய வங்கி கணக்குகளில் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லப்படுது. எனவே இது தொடர்பாக வந்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. தொடர்ந்து அந்த கருத்துக்களை நான் வந்து சரியான முறையில் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். இந்த செய்தி உண்மையா இல்லையா அப்படிங்கிறத வந்து நீங்க உங்களுடைய வழமை போல வந்து அந்த அஸ்வெசும வெப்சைட்ல வந்து செக் பண்ணி உங்களுடைய கொடுப்பனவுகள் வந்து சிஸ்டத்துல வரவு வைக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத வந்து சரியான முறையில் உறுதிப்படுத்தி தகவல்களை வழங்குங்க. அடுத்தடுத்தவங்களுக்கு இந்த காணொலியை பார்க்கக்கூடியவங்களுக்கும் தகவல்கள் சரியான முறையில் போயிட்டு சேரக்கூடியதாக இருக்கும். தப்பி தவறி நான் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பிழையான தகவலை பதிவு செய்திருந்தாலும் அதற்கு இந்த நேரத்தில் நான் சொறி சொல்லிக் கொடுவதோட தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் பல காணொலிகளோட பல தகவல்களோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண்.